குலசாமி யாரை பேச விடாது. குலதெய்வத்தின் மேலே அச்சம் வேணுங்க. குலதெய்வத்தின் மேலேயும் உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் மேலேயும் அச்சம் வேணும். அப்படி அச்சம் இல்லாமல் ஒரு சில பேர் சொற்களை கற்களாக எரி நெருப்புகளாக எரிஞ்சு காயப்படுத்துவாங்க. அவங்களுக்காக இன்னைக்கு இந்த பதிவு. குலசாமி யாரை பேச விடாது அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, இது போன்று அந்த சொற்களை கற்களா எறிகிறாங்கல்ல, எப்படி சொல்றது, தனக்குள்ள தான் மனசுக்குள்ள இருக்கிற ஒரு சில சுயநலமான விஷயங்களுக்காக தேவையற்ற கருத்துக்களையும் தேவையற்ற வார்த்தைகளையும் விஷமான ஒரு சொற்களையும் சத்தியத்தின் பக்கம் நேர்மையின் பக்கம் நிற்கிற அவங்கள காயப்படுத்துறாங்கல்ல, அவங்கெல்லாம் பேச விடாது. அரசன் நன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்னு சொல்லுவாங்கல்ல, சாமி பார்த்துக்கிட்டே இருக்கும். இது மாதிரி பேச விடுறத பொறுத்து பொறுத்து சகிச்சு போய்கிட்டே இருக்கும். ஒரு காலம் வரும்போது அவங்கள சட்டடியாக பேச விடாது. சரிங்க, இன்னைக்கு எதுக்கு குலதெய்வம் யாரை பேச விடாதுன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு குலதெய்வம் எல்லை இருக்குன்னா அந்த எல்லையில் சாமி ஆடுவாங்க. சாமி ஆடுவாங்கன்னா உண்மையான சாமி ஆடுவாங்க. ஒரு சில பேர் உடம்பு புல்லரிக்கும் போது முழுமையாக சாமி வராமல் ஆடுறவங்களும் இருக்காங்க. அப்போ அந்த நேரத்தில் சுற்றி இருக்கிறவங்க சொல்கிற அந்த சொல்லானது என்ன ஆகும் அப்படின்னா, உண்மையான தெய்வத்தை சுமக்கிற அந்த சாமி ஆடிகளை காயப்படுத்தும். என்னப்பா இவர் வந்து சாமி ஆடிக்கிட்டு இருக்காரு, இவருக்கு என்ன தெரியும், இவங்க வழியில ஆடுவாங்களா, இவங்க எப்படி ஆடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லு ஒன்று. இன்னொன்று, வேணும்னே ஒரு குலதெய்வ எல்லை இருக்குது அப்படின்னா அந்த குலதெய்வ எல்லைக்கு அரும்பாடுபட்டு தெய்வம் போய் பேசும். குலதெய்வ எல்லையில மட்டும் திருப்பணி செய்யணும் அப்படின்னா அந்த குலதெய்வங்களோட முழுமையான அனுகிரகமும் ஆசீர்வாதமும் யாருக்கு கிடைச்சிருக்கோ அவங்களால தான் அந்த திருப்பணி செய்ய முடியும். அப்பேற்பட்டவங்க குலதெய்வத்தின் அனுகிரகம் பெற்றவங்க நல்லா கோவில் வேலை இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையும் நின்று சரி பண்ணும்போது அவங்கள ஆறுதல் சொல்லி தட்டி கொடுக்கலான்னாலும் அவங்கள இது போன்று கடுமையான சொற்களை சொல்லி அவங்கள ஒரு ரொம்ப மனநிலையை ஒரு கஷ்டப்படுத்துகிற ஒரு சில பேர் இருக்காங்கல்ல, அவங்களையும் ஒரு காலத்துக்கு அப்புறம் அந்த சாமி பேசக்கூடாது. நம்ம சாமி தாங்க, ஒரு தாய் பெற்ற பிள்ளை தான், அந்த ஒரு தாய் தான் நம்ம குலசாமி. எல்லா பிள்ளைகளையும் பார்த்துக்கிட்டே இருக்கும், பார்த்துக்கிட்டே இருக்கும். பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குல்ல, அத்து மீறும்போது அதாங்க ஒரு சில பேர்லாம் இருப்பாங்க. எப்படின்னா ஒரு சில ஆசைகள், பேராசைகள், அதாவது எப்படி சொல்றது, நாம தான் நம்ம தான் இருக்கணும், நம்ம தான் இருந்திருக்கோம், நீ நம்ம தான் இருக்கணும், நமக்கு இது தேவை அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய சுயநலமான ஆசைகளை முன் வச்சு அந்த கோவிலை வளர விடாமையே வச்சுக்கிடுவாங்க.
அப்படி யாராவது முன்னெடுத்து வர்றவங்களை ஏதாவது ஒன்றை சொல்லி அவங்களாலேயே அவங்க பின்னோக்கி போற மாதிரி, அவங்கள எந்த ஒரு செயலை செய்யாம அவங்கள முடக்கிற மாதிரி அவங்க நடந்துக்கிருவாங்க. ஏன்? அவங்க சொல்ற சொற்களும் வர அச்சப்படுவாங்க. எப்பா அங்க போனா அவன் அப்படி பேசுவாங்கப்பா, இப்படி போய் அவங்ககிட்ட யார் பேச்சு வாங்குவா, எதுக்கு அவங்ககிட்ட சொல்ல நாம வாங்கி நாம ஏன் நம்ம வாழ்க்கையில கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பயந்து பயந்து பின் வாங்கிடுவாங்க. அவங்கள மாதிரி ஆட்களுக்கு தான் இன்னைக்கு இந்த பதிவை சொல்ல ஆசைப்படுறேன். ஒரே ஒரு விஷயந்தாங்க, குல தெய்வம்னா அச்சப்படணும். ஏன் அந்த அச்சமானது இது போன்று ஒரு சில பேரை பேச ஏன் சாமி விடுது அப்படின்னா, பொறுத்து பொறுத்து பார்த்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க இது மாதிரி ஆதிக்கம் செலுத்தி தெய்வத்தையே ஒரு மாதிரி அந்த தெய்வத்தையே அவமரியாதை செஞ்சவங்க எவ்வளவோ பேரெல்லாம், எப்பேற்பட்டவங்கெல்லாம் கைகட்டி வாய்கட்டி கால் கட்டி இருக்கிற இடம் தெரியாம போன கதெல்லாம் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. அதனால அது யார் செஞ்ச செயலா இருக்குன்னு தெரியுமா? தெய்வம். அதனால நமக்கு தெரியாது குலதெய்வம் நம்மளை சுத்தி இருக்கா இல்லையா. யாருக்கு அந்த அனுகிரகமும் அந்த அருளாசி பெற்றிருக்கோ அவங்களாலத்தான் அதை உணர முடியும். அவங்களாலத்தான் அந்த தெய்வம் சொன்ன அந்த செயலை செயல்படுத்த முடியும். அந்த தெய்வத்தோட பார்வையே இல்லாதவங்களுக்கு அந்த தெய்வத்தை பத்தி உணர முடியாது. அவங்க வாய்க்கு வந்தபடி பேசத்தான் செய்வாங்க. அவங்கள மாதிரி ஆட்களுக்கு தயவு செய்து குலதெய்வ எல்லையில விளையாடாதீங்க. உங்களுடைய சொந்த பந்த சொந்தமான ஒரு சில மனசு விருப்பு வெறுப்புகளை வச்சு குலதெய்வ எல்லையில உண்மையின் பக்கம், நீதியின் பக்கம், சத்தியத்தின் பக்கம் நிற்கிற மக்களை நீங்க காயப்படுத்துனீங்க அப்படின்னா அது அந்த தெய்வத்தையே காயப்படுத்தும். அந்த தெய்வத்தை காயப்படுத்தும் போது அதற்கு உண்டான அந்த வலி அந்த தெய்வம் அனுபவிக்கும் போது அதற்கு இது போன்று தவறு செய்தவர்கள் அங்க அந்த தெய்வத்துக்கு பதில் சொல்ல வேண்டியது வரும். அந்த பதில் சொல்லும் போது அது நாம பாதிக்கப்படுவோம். அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கிறணும். அதாவதுங்க, ஏதாவது ஒரு காரணம் கிடைக்காதா, எப்படியாவது அவங்கள முடக்கிடலாமா, எப்படியாவது அவங்கள அசிங்கப்படுத்திடலாமா, எப்படியாவது அவங்கள அவங்க செய்யற செயல்லேருந்து பின்வாங்கிடலாமா, எப்படியாவது அந்த ஒரு பணியை நிப்பாட்டிடலாமா, எப்படியாவது அந்த திருவிழாவை நிப்பாட்டிடலாமா, எப்படியாவது ஏதாவது ஒன்று செஞ்சு இதை நடக்க விடாம பண்ணிடலாமான்னு ஒரு சில பேர்லாம் கங்கணம் கட்டிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்காக இன்னைக்கு இந்த பதிவு. சாமி பேசாம இருந்தது நீங்க இதெல்லாம் செஞ்சீங்கன்னா தெரியாதுங்க. தெய்வம் உண்மையான உங்க குலதெய்வ எல்லையில பேசி இது போன்று அநீதியின் பக்கம் அதர்மத்தின் பக்கம் நின்று ஒரு சில சொற்களை நீங்க கற்களா நீங்க வீசி அவங்கள அந்த தெய்வத்தையும் அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளையும் அந்த தெய்வத்திற்காக திருப்பணி செய்ய வரும் எல்லா நல்ல உள்ளங்களையும் நாம காயப்படுத்தினோம் அப்படின்னா அந்த தெய்வத்தோட தண்டனை கொடுக்கறத நம்மளால தாங்க முடியாது. முதல்ல குலதெய்வத்தோட அருளாசி நம்மளை விட்டு போயிடும். குலதெய்வத்தோட பார்வை கிடைக்காது. குலதெய்வத்தோட பார்வை கிடைக்கல அப்படின்னா நாம அனாதை போல அதோகதியா நாம தன்னந்தனியா நாம நிற்போம். அப்படி நாம நிற்கும் போது நம்மளை எதிர்த்து வரும் எந்த ஒரு தீய சக்திகளையும் எதிர்த்து நின்று சண்டையிட குலதெய்வ அருள் அங்கே இருக்காது. அது வந்து உங்களை எளிதில் தாக்கம். நல்ல விஷயங்கள் நடக்காது, கெட்ட நேரங்களை நல்ல நேரங்களா மாத்தி கொடுக்காது. வறுமை வரும், குடும்ப கஷ்டம் வரும், ஆரோக்கிய குறைபாடு வரும், எல்லாமே வந்துடும் குலதெய்வத்தோட பார்வை அருளாசி கிடைக்கல அப்படின்னா. அதனால குலசாமி கிட்ட மட்டும் ஏன் அப்படின்னா குலதெய்வம் பாசத்தையும் அள்ளி அள்ளி நிறக்க கொடுக்கும். அதே சமயம் கோவப்பட்டாலும் அல்ல அல்ல நிறக்க நிறக்க கோவப்படும். அதனால அந்த குலதெய்வத்தோட கோவ குறிக்கி நாம் ஆளாயிடக்கூடாது. எவ்வளவோ பேர் இருக்காங்க, எவ்வளவோ பேர் எவ்வளவோ எல்லைகள்ல உண்மையான சாமியை சுமக்கிற அந்த நல்ல உள்ளங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா எதிர்த்து சண்டையிட மாட்டாங்க. அவங்களுக்கு சண்டையிட தெரியாது. வீட்டில் வந்து அந்த தெய்வத்திட்ட சொல்லி அழுது கண்ணீர் விட்டு புலம்பி சாப்பிடாம கொள்ளாம கூட அதை நினைச்சு நாம கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. நான் உன்னை வந்து இப்படி வணங்கினேன், உனக்காக இப்படி விரதம் பிடிச்சேன், எனக்கு இந்த பேரா, எனக்கு இந்த சொல்லா, நீ இருக்கியா இல்லையா, அந்த தெய்வத்திட்ட நொந்துக்கிட்டு அந்த வலிகளையும் வேதனையும் அவங்களுக்குள்ளேயே அடக்கிக்கிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. அப்படி அது போன்ற மக்களை இது போன்ற சொற்களால காயப்படுத்தும் போது அந்த தெய்வம் அதை பார்த்துக்கிட்டே இருக்கும், அதற்குரிய தண்டனையை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால நீங்க ஒரு காலம் வரைக்கும் தான் இது போன்று பேச முடியும். அந்த காலத்துக்கு அப்புறம் உங்களை சாமி பேச முடியாது. உங்களுடைய அந்த எப்படி சொல்றது அப்படின்னா வாக்கட்டு மாதிரி போட்டு விட்டுரும். வாக்கட்டுனா உங்களை பேசவே விடாது, உங்களுக்கு எந்த உரிமையும் கொடுக்காது, எந்த அதிகாரமும் கொடுக்காது. நீங்க உண்மையின் பக்கம், சத்தியத்தின் பக்கம், நேர்மையின் பக்கம் நீங்க நிக்கல அப்படின்னா, நீங்க உங்களால தெய்வமே அந்த இடத்துல காயப்பட்டுச்சு, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் காயப்பட்டாங்க அப்படின்னா, உங்களால அங்க நடக்க வேண்டிய நல்ல திருப்பணிகள் நடக்கல அப்படின்னா, உங்களால அந்த இடத்துல தெய்வம் உருவம் பெறுறதுக்கு, அந்த தெய்வம் சக்தி பெறுறதுக்கு, தெய்வத்துக்கு திருவிழா எடுக்கிறதுக்கு நீங்க தடையா இருந்தீங்க அப்படின்னா, உங்களால மக்கள் ஒன்று சேர்ற ஒற்றுமைக்கு நீங்க தடையா இருந்தீங்க அப்படின்னா, இது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். குலதெய்வ பார்வையற்று நீங்கள் அந்த யாருக்கும் கிடைக்காத ஒரு நிலையை நீங்க அடைவீங்க. எவ்வளவோ பேர் இருக்காங்க, எவ்வளவோ பேர் இருக்காங்க, எல்லா கும்புகள்லையும் இருப்பாங்க. யாரெல்லாம் ஆடாத ஆட்டமாடி தெய்வத்துக்கு சதி செய்து தெய்வத்தையே வீழ்த்தின பெரும் பெரும் செய்யக்கூடாத தவறுகள்ல செஞ்சவங்கெல்லாம் இருக்க இடம் தெரியாம கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டு ரண வேதனையில துடியா துடிச்சவங்கெல்லாம் எக்கச்சக்கமா இருப்பாங்க. நீங்க எல்லாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த நிலைமைக்கு நாம போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு ஒரு விழிப்புணர்வு பதியா நான் சொல்ல ஆசைப்படுறேன். பொதுவா சொல்றேன், அன்பர்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன்.
குலதெய்வ எல்லையில மட்டும் சொற்களை யாரும் மனசு கஷ்டப்படுற மாதிரி வார்த்தைகளை விட்டுறாதீங்க. சாமி வருது வரலை, நம்மளை சொல்றாங்க சொல்லலை, ஆனா அன்பு பாசம் பக்தி இது மட்டும் தாங்க நிறக்க நிறக்க குலதெய்வ எல்லையில இருக்கணும். சண்டை சச்சரவு கூச்சல் குழப்பம், குடும்பத்துல இருக்க பிரச்சனையெல்லாம் குலசாமி கோயிலில் வந்து சண்டை போடுவாங்க. குடும்பத்துல அண்ணன் தம்பி பிரச்சனை, அக்கா தம்பி பிரச்சனை, மாமனார் மாமியார் பிரச்சனை, இது மாதிரி சொந்தத்துல சொத்து பிரச்சனை, இது மாதிரி இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் கோவில்ல வந்து அந்த தெய்வம் எல்லாத்தையும் காத்து நிற்கிற அந்த தெய்வ எல்லையில வந்து சண்டை போட்டுக்கிட்டு அடிச்சு கிடிச்சு பிடிச்சிக்கிட்டு கோவப்பட்டுக்கிட்டு ஒரு ஆள் நாலு பேர் அந்த பக்கம் அழுதுகிட்டு இந்த பக்கம் அழுதுகிட்டு சாமியை அப்போ கும்பிட விடாம இருக்கிறவங்க எல்லாரும் பஞ்சாயத்துக்கு வந்து அந்த இடத்துல ஒரு நிலகுலைய செய்வாங்க. அது மாதிரி செயல்கள்லாம் ஈடுபடாதீங்க, அது தவறு. அப்படி செஞ்சோம் அப்படின்னா யார் அதுக்கு செய்கிறாங்களோ அவங்களுக்கு சரியான ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்காம போயிடும். அதனால என்னடா அந்த பதிவுல நான் இப்படி சொல்றேன்னு நீங்க நினைக்காதீங்க. யாராக இருந்தாலும் உங்களுக்கு உண்மையா தப்புன்னு பட்டா தெய்வம் பார்த்துக்கிறான், நீங்க சொல்லித்தான் அதை சரி பண்ணணும்னு இல்லை, அந்த தெய்வம் அதற்குரிய தண்டனையை கொடுத்துக்கிறோம். வார்த்தைகளை மட்டும் கவனமா விடுங்க. ஒரு நல்லவனை நீங்க ஒரு கெட்டவனை நீங்க ஒரு லட்சம் சொல்லு சொன்னாலும் உங்களை பாதிக்காது. ஆனா ஒரு நல்லவனை ஒரு சொல் நீங்க சொன்னாலும் அந்த தெய்வத்துக்கே அது அடுக்காது. அந்த சொன்ன அந்த ஒரு சொல்லுக்காக நாம படாத பாடுபடணும். ஏன்னா அந்த தெய்வத்தோட கோப குறிக்கு நம்ம ஆளாயிருவோம். அறிஞ்சு புரிஞ்சு யாரு நல்லவங்க, யாரு கோவிலுக்கு செய்யறா, யாரு கோவிலுக்கு செய்யல, யாரு அனுபவிக்கிறா, யாரு கும்மரச்சம் போடுறா, யாரு கும்மரச்சம் போடல, யாராரு இந்தந்த தெய்வங்களுக்கு எப்படி எப்படி இருக்காங்க, உண்மையும் நேர்மையுமா இருக்காங்கிறத எல்லாத்தையும் நாம அனுசரிச்சு நாம சொல்ல வேண்டிய வார்த்தைகளையும் கவனமாக நாம விடணும். அப்படி நாம விடாம வாய்க்கு வந்ததெல்லாம் நாம பேசணும் அப்படின்னா குலதெய்வ பார்வையற்று நாம வறுமையிலையும் கஷ்டத்திலையும் வேதனையிலையும் நாம கண்ணீர் விட வேண்டிய சூழ்நிலை நம்ம குலதெய்வம் நமக்கு கண்டிப்பா கொடுக்கும். அதுக்கு நாம காரணமா இருந்துடக்கூடாது. இதுவரை செஞ்ச தவறுகளை, இதுவரை செஞ்ச அந்த பிழைகளை இனியும் செய்யாம தெய்வத்தை நல்லபடியா சாமி பார்த்துக்கிறோமாப்பான்னு தெய்வ போக்குல விட்டுட்டு நல்லா அன்பால எல்லாத்தையும் அரவணைக்குங்கிறதுக்காக இந்த பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.